உங்களை பத்தி நீங்களே அறிமுகம்.
ஹலோ, வணக்கம் சார். எல்லாருக்கும் வணக்கம்.
ஆர்டிஐ பத்தி சொல்லுங்க.
மெயினாக அதானே. நான் வந்து ரொம்ப லேண்ட் ப்ராப்ளமில் இருக்கோம் எங்கள் ஃபேமிலியில். நான் வந்து ரொம்ப மேடையில் பேசினது கிடையாது, காலேஜ் டேஸில் பேசினது. இப்போ வந்து ரொம்ப மனசார பேசுகிறேன், மேடை பேச்சாக எடுத்துக்காதீங்க. எனக்கு வந்து எங்கள் ஃபேமிலிக்கு வந்து லைஃப் லைன்னுனாக்கா 2 பேர், ஒன்று ஹென்றி சார், இன்னொன்று பரஞ்சோதி சார். எங்கள் லேண்டையே ரொம்ப மீட்டு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். ஆல்மோஸ்ட் 99% ஓவர். ஒரு ரொம்ப பல கோடி ரூபாய் ஒர்த்து. அது வந்து ஆணி வேற நல்லா எடுத்துட்டார். எது கண்டுபிடிக்கிறது அதுதான் முக்கியம். ரொம்ப ஃப்ராடு பண்ணி அவங்க ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. எங்கள் ஒர்க்கை விட அவங்க ஒர்க்கு ரொம்ப சிறந்ததும் அந்த ஃப்ராடோட ஒர்க்கு. ஆனால் அதை அழகாக கண்டுபிடிச்சி வித் மினிமம் டேமேஜ் எங்களுக்கு இது பண்ணேன். அப்புறம் சிந்தனையும் செயலும் ஒன்றானால் அப்படின்னு ஒரு பாட்டு ஒன்று வரும், எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். தங்கத்திலே ஒரு குறையல், அந்த பாட்டுக்கு ஏற்றது Paranjothi Pandian சார். அவர் என்னன்னாக்கா சிந்தனையும் செயலும் ஒன்றா இருக்கும் அவருக்கு. எங்கேயோ சிந்தனையை வச்சுன்னு எங்கேயோ செயல் பண்ண மாட்டார். எங்களுக்கு லைஃப் லைன்னே அவர் தான். இப்போது எங்களுக்கு அது அவர் வந்து ஃபீஸு அது இது ஒன்றும் பேச மாட்டார். அன்புக்கு அடிமை. டக்கு டக்கு டக்குன்னு எதை எதை காயின் மூவ் பண்ண மூவ் பண்ண. எனக்கு என்னென்னா எல்லாரும் இவரை வந்து இவரோட இதை வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துட்டு எல்லா புக்ஸையும் படிக்கணும். படிக்கிறது மாத்திரம் இல்லாமல் அவர் இதை எல்லாமே ஃபாலோ பண்ணுவோம். அப்புறம் எனக்கு ஒரு சின்ன இது என்னக்கா, நான் வந்து இப்போ ரொம்ப ஏஜ் ஆகிடுது. இல்லாட்டி அவரோட ஏஜுக்கு ஈக்குவலாக இருந்தேனாக்கா அவரோட டீமில் சேர்ந்து இன்னும் நல்ல பேருக்கு நிறைய எந்த ஃப்ராடுங்க எல்லாரையுமே நான் வந்து அழிச்சுடுவேன். பட் ஆனால் இப்போ ரொம்ப ஓல்ட் ஏஜாக இருக்கு. அதனால் அவருக்கு எல்லா வாழ்த்துக்கள். இதே மாதிரி சிறப்பாக எல்லாரும் கண்டுபிடிச்சோம். அவரோட 2J வந்து அது ஆர்டின்னு அவர் சொல்கிறாரு. எனக்கு ஃபஸ்ட்டு தெரிஞ்சு 2J பார்த்து அன்றைக்கி ரொம்ப டென்ஷன் ஆனேன். ஏன்னா அவங்க வந்து எங்களுக்கு 1 hour தான் கொடுத்தாங்க சேலத்தில். 1 ஹவரில் மேடம் 19th September 2023, அது 1 ஹவரில் நீங்கள் பார்க்காட்டி அவ்வளோதான் உங்களுக்கு கிடையாதுன்ட்டாங்க. ஏன்னா அவங்க பெரிய பார்ட்டி, நிறைய ஃப்ராடு பார்ட்டி பணம் கொடுத்துருக்காங்க. நாங்கள் வந்து கரெக்டாக அந்த 1 ஹவரில் சார் வந்து அதை அழகாக எடுத்து என்னென்ன பாயிண்ட்ஸ் உண்டோ எல்லாத்தையும் எடுத்து கோர்வை பண்ணி லெட்டர் அனுப்பிச்சு இப்போ வந்து அவங்க ரொம்ப அப்செட் ஆகியிருக்காங்க. அந்த ஃப்ராடுங்க எப்படி இவ்வளோ தூரம் யார் இவங்களெல்லாம் கான்டாக்ட் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் சார் வந்து என்னோட அன்புக்காகவும் எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்காகவும் எங்களோட பணமே எதிர்பார்க்கல, எல்லாம் முடியட்டும், நான் அவரை பெரிய லெவலில் வாழ்த்தணும்னு இருக்கேன். நன்றி இந்த இதுக்கு வந்ததுக்கு, கூப்பிட்டதுக்கு நன்றி சார். அப்புறம் இன்னொன்று சொல்லணும், ஹென்றி சார் தான் ரொம்ப ஹெல்ப்பு. நான் அப்புறமா சொல்கிறேன், சரியா?
சொல்லுங்க.
சார் நான் மாத்தாடுறேன் உஷா, நான் மாத்தாடுறேன்.
எங்கள் வீட்டுக்காரர் அதை பற்றி சொல்லுவார், ஹென்றி சார் பற்றி. இன்னும் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். நான் ஒரே ஒரு தடவை தான் அவர் கூட பேசியிருக்கேன். அவர் வந்து அவ்வளோ அழகாக மாமி என்ன பண்ணுறேன் அப்படின்னு எங்கள் ஸ்லாங்கில் பேசினோடனே என்னமோ 20-30 வருஷம் பேசினா மாதிரி எனக்கு அவரோட ஒரு நட்பு உருவாயிடுது. அதனால் என்றென்றும் நான் மறக்க மாட்டேன். Thank you.
ஒரு நிமிஷம் தானே
1 minute தான். நான் நிறைய பேசிட்டேன்.
ஸ்ரீதர் சார்.
As usual.
ரொம்ப நாள் மேடையில் பேசி அனைவருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் பெரிய மனிதர்கள் அனைவருக்கும் வணக்கம். சார், 72 வயசில் ஒரு ஆளுக்கு ஒரு ஷாக் வந்ததுன்னா எனக்கு வந்தது. அது எப்படி திக்கற்று இருந்த நிலைமை, எப்படி இப்படிலாம் பிரச்சனை வந்துடுச்சு. 140 ஏக்கரா, அப்புறம் அதர் ப்ராப்பர்ட்டிஸ்லாம் ஒரு மாதிரி போயிடுச்சு. அதை பண்ணவரை வந்து எங்களோட நெருங்கிய அத்தை பையன்தான். அவரை பேக்ரவுண்டாக வச்சு ஒரு நம்ம தமிழ்நாட்டில் இருக்க ஒரு பெரிய ஊரில் இருக்கிற ஆளுங்க ஒரு குரூப் பண்ணியிருக்காங்க. அது அரசியல் பின்னணியாக இதுங்கிறத நான் எனக்கு தெரியாது. அன்றைக்கி முதல் முதல்ல எங்கள் ஒய்ஃபு தான் இவரை வந்து யூடியூப்பில் பார்த்து கண்டுபிடிச்சி போய் பார்த்தோம். ட்ரிப்ளிகேனில் பார்த்தபோது ஒரு எல்லோ சட்டை போட்டு ஜீன்ஸ் போட்டு ஒரு மாதிரி இருந்தார். என்னடா அவன் இவனுக்கிட்ட வந்திருக்கோமே, நம்ம பிரச்சனை எல்லாம் தீருமா அப்படின்ட்டு. சரி, எல்லா டீட்டெயில்ஸ்லாம் எடுத்துக்கிட்டேன். இதை உண்மை, என் மனசில் இருக்கிறது நான் பேசுகிறேன் இல்லை, உண்மை. அது பேசின உடனே அதுக்கு அப்புறம் ஒவ்வொரு ஸ்டேஜும் எங்களை கைட் பண்ணி கூட்டிகிட்டு போய், அண்ணா அவர் எப்போ என்னை கூப்பிட்றது அண்ணான்னு தான் கூப்பிட்றது, அண்ணா இதை வந்து முளையிலேருந்து கிள்ளி எறியணும், அதுக்கு நீங்கள் வந்து இது ஸ்டெப் எடுக்கலாம்னு சொல்லிட்டு இது பண்ணார். அந்த 2Jக்கு நான் தான் அப்ளிகேஷன் போட்டேன். அவர் சொல்லி தான் நான் பண்ணது. பண்ண உடனே எங்கள் சார் இந்த மாதிரி வந்திருக்கு, 19 ஆகஸ்ட் 2023 வந்திருக்கு, என்ன சார் பண்ணுறது? அண்ணா நீங்கள் 2 பேரும் போகாதீங்க, நான் வரேன், உங்களை ஈஸியாக ஏமாற்றிடுவாங்க அப்படின்ட்டு நாங்கள் போய், இவர் பாவம் ஏதோ ஒரு ஒர்க்கை முடிச்சுட்டு திருப்பூர்லேருந்து அவசர அவசரமாக வந்தார். 11 o'clock அன்றைக்கி நடந்த இந்த நிகழ்ச்சியை நான் சொல்ல வேண்டியது என்னோடய கடமை. அது ஒரு மாபெரும் இது வாழ்க்கையில், என்னோடய வாழ்க்கையில் அது ஒரு பெரிய சவாலான. அதில் வந்தோடனே ரெண்டு சேலம் இந்த ரிஜிஸ்டார் ஆஃபீஸில் போனோடனே அவங்க இந்த பேப்பரை பார்த்தாங்க. நீங்கள் தான் ஸ்ரீதர் சாரா? ஆமான்னாங்க. அப்புறம் என்ன பார்க்கணுமா அப்படின்னோடனே என்னன்னா, சார் இவர் என்னோட வந்திருக்கார், எனக்கு லீகல் கைடன்ஸ்லாம் கொடுக்குறாரு, இவர் வச்சுட்டு தான் பார்ப்பேன். போய் பார்த்தோம். அப்போ என்னென்ன பண்ணணுமோ அந்த கொடுத்த ஸ்டிப்புலேட்டட் ஒன் ஹவர் டைமில் நீட்டாக பண்ணார்கள். பண்ணிவிட்டு எங்கிட்ட தான் கையெழுத்து வாங்கினாங்க. வாங்கும்போது இவர் சப் ரிஜிஸ்டார் எதிர்க்க, சார் உங்களுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்ப போகிறேன், அதை நீங்கள் ரிசீவ் பண்ணிட்டு அதுக்கு நீங்கள் பதில் சொல்லணும்.
அந்த இது இந்த சமாச்சாரம் என்னாச்சுன்னா, இது லஞ்ச் டைம். இவர் 11 மணிக்கு வந்தார் சேலத்துக்கு. 11:15க்கு ஆரம்பித்தோம், 11:30க்கு ஆரம்பித்தோம். அதுக்குள்ளே லஞ்ச் டைம். அங்கே இருந்த ஒரு இந்த கிளர்க்கு இருக்கார், ரெக்கார்ட் கிளர்க்கு, அவர் கோஆப்ரேட் பண்ணல. பட் என் ஒய்ஃபும் இவரும் சேர்ந்து, என் ஒய்ஃப் கொஞ்சம் கொஞ்சம் க்ளீனாக துருவி அதை நச்சு அடித்து அந்த இதை வந்து அந்த பேப்பரை பார்க்கணுன்ட்டு அந்த புக்ஸ் எல்லாம் வந்து எடுத்து பார்த்ததுனால தான் இன்றைக்கி என்னோடய கேஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கோர்ட்டில் இருக்குது. அதெல்லாம் பண்ணி கொடுத்தோம் நான் Paranjothi Pandian தான்.
ஆமா.
அவரோட ஒர்க்கை பற்றி சொல்லணும்னா 24 மணி நேரத்தில் 23.5 மணி நேரம் கூட பண்ணுறதுக்கு ரெடி. அவ்வளோ மைன்யூட்டாக டீட்டெயில்டாக ஒர்க் பண்ணியிருக்கார். எனக்கு வந்து இன்றைக்கி சேலத்தில் ஒரு கோர்ட்டுக்கு ஒரு வந்து இது கவுண்டர் எழுதி கொடுத்துருக்காரு.
இல்லை, எங்க
சார் 40 பாயிண்ட் சார். நான் என் லைஃப்லேயே எங்கள் வீட்டு சொத்து பேப்பர்லாம் பார்த்ததில்லை. இவர் விரட்டின விரட்டில் ஒவ்வொரு பேப்பரும் பார்த்து ஒவ்வொன்றுக்கும் எவிடன்ஸ் கொடுத்து நைட்டு 2:30 மணிக்கு ரெக்கார்டில் எங்கள் எஸ்டேட்டில் கரண்ட் போயிடுச்சு. நான் லைட்டை பிடிச்சிட்டு ஒரு பாயிண்ட் எழுதுறேன். அதெல்லாம் அவரோட ஒர்க்கு வந்து பயங்கரம் சார். அண்ட் வந்து எங்களுக்கு வர சந்தேகங்கள் எத்தனையோ ஒரு கோர்ட்டில் இருந்து வரும், இதை ரிசீவ் பண்ணலாமா பண்ணக்கூடாதா ஆகும்போது இவர் எங்காவது ஒரு டூரில் போயிட்டுருப்பார் காரில்.
ஏய், 1 லிட்டர்.
உடனே எங்கள் மேடம், சார் பாண்டியன் சார் இந்த மாதிரி வந்திருக்கு என்னென்னா அந்த இதில் கூட சலிச்சிக்காமல் இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க அப்படின்னு. யார் யாருக்கு லேண்டு ப்ராப்ளம் இருக்கோ தயவு செஞ்சு எந்த வித இது இல்லாமல் பாகுபாடு இல்லாமல் பாண்டியன் சார் அப்ரோச் பண்ணுங்க.
ஆ ஆமா.
பணம் காசு விட்ருங்க, ஆனால் உண்மையை சொல்லணும் அவர்கிட்ட. அப்போ தான் அவர் உங்களை மீட்டு கொடுக்க முடியும். கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது. அதனால் அந்த மாதிரி இவர், ஏன்னா இவரை நம்பி நம்ம செய்யலாம். இன்னொரு சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு ஒரு ஸ்டேஜில் இருக்கும்போது இவர் ஒரு அறிமுக மனுஷனை அறிமுகப்படுத்தினார். அவர் தான் மிஸ்டர் ஹென்றி. அவர் பண்ண உதவி எனக்கு தான் தெரியும். ஏன்னா மாபெரும் இது இன்வால்மெண்ட்டு அதை வந்து அது எப்படி தெளிவுபடுத்தி எங்களுக்கு அதை வந்து கேஸுக்கு அவர் பண்ண இது சமாச்சாரம் எவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்தது எங்களுக்கு தான் தெரியும். அது பண்ண இவர் எங்களுக்கு அறிமுகப்படுத்தி அவர் ஜஸ்ட் இப்போ நீங்கள் தான் பார்க்குறோம், ஃபோன்லேயே எங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு பண்ணி கொடுத்தார். அந்த இதை நான் மறக்கவே மாட்டேன் சார். ரொம்ப thanks sir. அது சாதாரண சமாச்சாரம் இல்லைங்க, ரொம்ப பெரிய சமாச்சாரம். அவரோட டிபார்ட்மெண்ட்டில் அவர் சொல்கிற வாய்ஸ் வச்சு அந்த இது பண்ணியிருக்காங்க. நிறைய நடக்குது. ரொம்ப ஜாகிரதையாக இருந்தால் யார் யாருக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் பாண்டியன் அப்ரோச் பண்ணி இது பண்ணுங்க. எனக்கு பேச சான்ஸ் கொடுத்த மிஸ்டர் பாண்டியன் அத்தனை பேருக்கும் நன்றி.